அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் தினம் ஒரு வசனம், அத்தியாயம் 3, ஆலி இம்ரான், வசனம் 186. முஃமின்களே, உங்கள் பொருட்களிலும் உங்கள் ஆத்மாக்களிலும் திடமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்டோரிடமிருந்து இணை வைத்து வணங்குவோரிடமிருந்தும் நிந்தனைகள் பலவற்றையும் செவிமடுப்பீர்கள். முன்னாடி வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கு. ஆனால் நீங்கள் பொறுமையை மேற்கொண்டு இறைவனிடம் பயபக்தியோடு இருந்தீர்களானால் நிச்சயமாக அதுவே எல்லா காரியங்களிலும் நன்மையை தேடித்தரும், தீர்க்கமாக எல்லா விஷயத்துலேயும் நன்மையை தேடித்தரும் தீர்க்கமான விஷயமும் இருக்கும். அதனால் அல்லாஹ் நம்மளை சோதிச்சான்னா நம்ம தோழக்கூடாது. அதை கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பொறுமையை கையாளணும். அப்போ தான் தீர்க்கமானத்திற்குரிய செயலாகும். அந்த மாதிரி தீர்மானத்திற்குரிய செயல் வந்து நம்ம அதை முடிவெடுக்கக்கூடிய செயல். அப்படிங்கிறப்ப அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கான ஒரு செயலை பொறுமையை கையாளுனா அல்லாஹ் நமக்கு அதுக்கேற்ற கூலியையே அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு இம்மையிலையும் கொடுப்பான், மறுமையிலையும் கொடுப்பான். முன்னாடி இருந்தவங்களும் இந்த மாதிரி ஒரு சோதனையை சந்திச்சுட்டு அல்லாட்ட போனவங்க தான். அதே மாதிரி அல்லாஹ் இம்மையில் நம்மளை சோதிக்கிறான், ஏன் நம்மளை சோதிக்கிறான் அப்படின்னு யாரும் யோசிக்காமல் உண்மையான முஹ்மீன்கள் இந்த மாதிரி அல்லாஹ் சோதனை கொடுத்தாலும் அந்த சோதனையிலேருந்து மீள்றதுக்கு அல்லாட்ட துவா கேட்டு அந்த ஒரு சோதனைலாம் ஒரு சோதனையில் வந்து பொறுமையை அல்லாஹ் எனக்கு குர்ரா அல்லா அப்படின்னு அல்லாட்ட துவா கேட்டு அந்த விஷயம் நடக்கிறப்ப பொறுமையாக இருப்பாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு நற்செய்தி அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அந்த பொறுமைக்கேற்ற பலனை அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பான். அதான் இந்த அத்தியாயத்தோட விளக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.